பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் தாக்குதல் செய்த குற்றவாளியான திமுக நிர்வாகி ஞானசேகரன் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுடன் வெகு சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. பெஞ்சல் புயல் பணிகளின் போது அமைச்சருடன் செல்லும் அளவுக்கு நெருக்கமாக இருக்கும் இந்த ஞானசேகரன் குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஏன் இன்னும் விளக்கம் அளிக்கவில்லை? குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் என்பதை மறைக்க இன்னும் எத்தனை நாட்களுக்கு பொய் சொல்லி ஏமாற்றலாம் என்று நினைக்கிறது திமுக அரசு என்றும், திமுகவினருக்காக மட்டுமே இந்த ஆட்சி நடக்கிறதா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நமது சகோதரிக்கான நியாயத்தை விட திமுகவை சேர்ந்த குற்றவாளி முக்கியமாகிவிட்டாரா? ஷேம் ஆன் you Stalin என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.